ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து தேங்காய் திரட்டி பால் பார்க்கலாம். ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு தேங்காய் உடச்சி நான் அந்த தண்ணியை எடுத்துடுறேன். தண்ணியை எடுத்து தேங்காய் எடுத்து கீனிக்கலாம். ரெண்டு மூடி தேங்காவுமே நான் போட போகிறேன் இப்போது. இது வந்து கீனவும் செய்யலாம், இல்லைன்னா அந்த தேங்காய் சீவுறது இருக்குல்ல, பூ மாதிரி சீவுமே, அந்த சீவுறதில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை அழகாக இந்த மாதிரி கீனி கீனி எடுத்துட்டு கத்தியில் கட் பண்ணி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு முடியும் கீனி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு தேங்காய், இது இந்த ஒரு தேங்காய் இந்த ஜார் மூடியில் இந்த ஒரு மூடி ஃபுல்லாக வந்திருக்கு. இது பெரிய ஜாரு இருக்கும்ல மிக்சியில், அந்த ஜார் இது. அந்த ஜாரியில் ஒரு மூடி ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம இது வரைக்கும் ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இது கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு இதுக்கு வந்து பருப்பு சேர்க்க போகிறேன். சிறுபருப்பு இந்த கிண்ணத்தில் ஒரு முக்கால் கிண்ணம் இருக்குது. இப்போ ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த பருப்பை வந்து நல்லா இந்த பருப்போட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது லேசாக சூடு ஏறும் போதே இதில் நான் ஒரு 4 ஏலக்காவையும் போட்டுக்கிறேன். ஏலக்காவை போட்டு ஏலக்காவையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். அது நல்லா நைஸாக ஆகிடும் ஏலக்காய் சூடு பட்டு வறுக்கும் போது.
எனக்கு ஒரு மேலே இருக்குதான்னு தெரிஞ்சு போச்சு. ஓகேவா?
கொஞ்சம் ஸ்லோவில் மீடியமாக வச்சு நம்ம வறுக்கும் போது தான் எல்லாமே ஒரே மாதிரி
எதில் வச்சு குத்துனா? ஏன் அதில் வச்சு குத்துனா?
இது உள்ளவே போகவே மாட்டேங்குது.
வறுபடும்.
அதனால தான் இதை வச்சு இப்படி குத்தி குத்தி
அதில் மண் இறங்காது.
கலர் மாறி வரணும்.
அதை வடிகட்டிக்கலாம்ல.
அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம இதை வறுக்கணும்.
கலர் மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் விட்டால் இது தேஞ்சு போயிடும். மாற்றிக்கலாம், போதும். இது தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு இந்த ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில். இதை ஆற வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போது வெல்லம் இந்த ஜாரில் தானே, இந்த ஜாரோட மூடியில் வெல்லம் தேங்காய் எடுத்தேன், 2 மூடி தேங்காய் வெல்லமும் இதில் ஒரு மூடி வெல்லம். ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் பரவாயில்லன்னா ஆஃப் மூடி போட்டால் போதும். ஆஃப் இல்லை முக்கால் அந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் கல் மண் அதிகமாக இருக்கா மாதிரி தெரியுது. அதனால் நான் இதை கொஞ்சம் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். பாகு எடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. நல்லா எல்லா கட்டியும் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான் வாங்கிட்டு வந்து. வெளியில் வச்சா எறும்பு ஏறுதுன்னு அது உடைக்கவே முடியல, ரொம்ப கல் மாதிரி ஆயிடுச்சு. அது பருப்பு அரைச்சிக்கலாம். அது கரையட்டும், வெல்லம் கரையட்டும். அதனால தான் வெல்லம் கட்டி பெருசு பெருசாக இருக்கு, இல்லைன்னா நல்லா இன்னும் நசுக்கி எடுத்துருக்கலாம். இப்போ பருப்பு அரைச்சாச்சு. இந்த தேங்காவிலேயே சேர்த்துட்டேன். பருப்பும் ஏலக்காவும் ஒன்றா சேர்த்து அரைச்சாச்சு. இந்த தேங்காவிலேயே சேர்த்தாச்சு. இதில் இந்த கரண்டியில் சட்னி கரண்டி இது, இந்த கரண்டியில் ஒரு கரண்டி அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு இது சேர்த்துருக்கேன். வெல்லமும் நல்லா இந்த கட்டி இல்லாமல் பெருசு பெருசாக போட்டோம்ல, அது எல்லாமே கரைஞ்சிடுச்சு. அவ்வளோதான், போதும். இப்போது இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு
ஆஃப் பண்ணியாச்சு.
இதை வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டாலே அந்த கல்லெல்லாம் மண் கல் தூசி எதனா இருந்ததுன்னா அடியில் இறங்கிடும். வடிகட்ட வேண்டாம். சூட்டோடவே எடுத்து ஊற்றுறேன் நான், அதனால் கொஞ்சம் வடிகட்டிக்கிறேன். இந்த தேங்காவிலேயே ஊற்றிடலாம். நான் கரைச்சி வச்சுருந்த எல்லா வெல்லத்தையுமே ஊற்றிட்டேன்.
இந்த கடாயில் பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது, இரும்பு துகள்கள் வந்து அதிகமாக இருக்குது. சரி, இதை கழுவிடலாம். இதை கழுவிட்டு இந்த கடாயே யூஸ் பண்ணிக்கலாம். கடாயை கழுவிட்டேன் நான், கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூனு நெய் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு முந்திரியும் பாதாமும் நசுக்கி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தேங்காய், பருப்பு, பச்சரிசி, வெல்லம் இது எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸை எடுத்து இந்த நெய்யில் சேர்த்துடலாம். கடாயில் ஸ்டவ் வந்து கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே, ஹையில் வச்சிடக்கூடாது, ஹையில் வச்சா தீஞ்சிடும். மீடியமாகவே வச்சு நல்லா கலரி கலரி விடணும். கைவிடாமல் கொஞ்சம் கலரணும். கைவிடாமல் நம்ம கலரிக்கிட்டே இருக்கணும். எனக்கு வந்து இது ரெடி ஆகிறதுக்கு 20லேருந்து 25 நிமிஷம் ஆச்சு. நல்லா கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். நான் மீடியமாக தான் வச்சுருக்கேன் ஃப்ளேமு, ஹை வைக்கல. வச்சிட்டோம்னா பருப்புலாம் சேர்த்துருக்கோம்ல, தீஞ்சிடும் உடனே. நல்லா தண்ணியாக இருந்தது கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நெய் வந்து வேணுன்னா ஒரு ஸ்பூனு ஊற்றிக்கலாம். நல்லா நம்ம அடி பிடிக்காமல் அடியிலேருந்தே நல்லா சேர்த்து சேர்த்து கலரணும். இன்னும் கொஞ்சம் திக்காக ஆகணும். கைவிடாமல் கலரிட்டே தான் இருக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன்.
நெய் அதிகமாக சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வாசனை இல்லாத நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இந்த மாதிரி எதுவும் வாசனை இல்லாமல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தேங்காய் தானே நம்ம யூஸ் பண்ணுறோம் இதில், அதனால் தேங்காய் எண்ணெய் போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா அல்வா மாதிரி வந்துடணும் கலரி கலரி விடும் போது. அவ்வளோதான், வந்துடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. நான் மறுபடியும் ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டு இதை கொஞ்சம் சேர்த்து கலரி விட்டுடலாம். போதும். எண்ணெயும் நெய்யும் நான் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன் இதுக்கு. இன்னும் நெய் அதிகமாக எண்ணெயும் அதிகமாக போட்டால் தான் நல்லா கரண்டியில் ஒட்டாமல் வரும். போதும், இந்த அளவுக்கு ரெடி ஆகிடுச்சி. நல்லா அல்வா மாதிரி சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. பூரண மாதிரி சப்பாத்தியில் கூட இதை வச்சு நம்ம சாப்பிடலாம். கொழுக்கட்டை செய்யும் போது கூட இதை வச்சு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வெறுமனையாக சாப்பிட்றதுக்கும் நல்லா சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. தேங்காய் திரட்டி பால் நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம்.
Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.